கர்த்தர் நல்லவர். ஆமீன் சொல்லுங்களேன், நல்லா சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. சரி, ஆண்டவர் ரொம்ப கஷ்டத்துல போன நேரங்களில எங்களுக்கு ஒரு பாட்டு தந்தார் ஆண்டவர். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன்ல, என்னை ஏதாவது சர்ச்சுக்கு போகும்போது என்ன காடுல வாசிக்கணும்னு என்கிட்ட கேட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரே காடு சுடுகாடு மட்டும்தான்னு சொல்லிட்டு போவேன். ஆனா அந்த காடை தெரிஞ்சவனை தான் இன்னைக்கு ஒரு பாட்டை பாட வச்சிருக்கிறார். ஆமேன். ஆமா, இருக்கிறதுலயே ரொம்ப ஹைடெக்கான ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் கலரிங் எல்லாம் கொடுத்து வாய்ஸை எதையெல்லாமோ பண்ணி ஒரு வீடியோ ஒன்று இன்னைக்கு ரெடி ஆகிருக்கு. ஆமேன்னு சொல்லுங்களேன். சரி, இதை பிறந்த நாளுக்கு ரிலீஸ் பண்ணணும்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், முடியலை. ஆனால் நியூ இயரில் இந்த பாட்டு உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். ஆமேன். ஆமாம், நான் இப்போ ஒரு தடவை அதில் ப்ளே பண்ணுவேன். அடுத்து உங்கள் ஃபோனை எடுத்து நீங்கள் அதை யூடியூப்பில் பாருங்கள் ஒரு தடவை. அடுத்து என் மெசேஜுக்குள்ளே நான் போவேன். அல்லேலூயா. ஸோ அதனால் ஒரு பாப்பாலாம் நேற்று அந்த ப்ரொமோவையே எனக்கு பாடி மெசேஜாக அனுப்பி விட்டா. ஸோ அதனால் நம்ம அந்த பாட்டை இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணுவோம். அல்லேலூயா. ஸோ ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு பேர் நஷ்டமே, வராதவங்களுக்கும் பேர் நஷ்டமே. இன்னைக்கு வந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, ரிலீஸுக்கெல்லாம் ஆண்டவர் நீங்கள் பெரிய ஆளை தானே கூப்பிடுவீங்கன்னு. முதல்ல எல்லாம் நம்ம கூப்பிட்டா வரமாட்டாங்க. இப்போ நம்ம யார் கூப்பிட்டாலும் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், ஒருத்தங்களையும் கூப்பிடாத. என்ன சொன்னார்? யாரை கூப்பிடு தெரியுமா? உன் ஊழியத்தில் பகலுன்னு பார்க்காம வெயிலுன்னு பார்க்காம சில பிள்ளைங்க உழைக்கிறாங்க. அவங்கள வச்சு நீ இதை பிரதிஷ்டை பண்ணுறது தான் நீ அவங்களுக்கு கொடுக்குற ஹானர்னு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால அதை எடுங்க பிரதர். நம்ம ஜோம் பண்ணி வந்துருங்க எல்லாரும். பேரெல்லாம் சொல்ல ஒவ்வொரு பேராக எனக்கு கூப்பிட முடியாது. யாரெல்லாம் என் கூட எல்லாரும் இணைஞ்சுதான் இருக்கீங்க. என் ஊழியத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் வாங்க. அதை பண்ணுறதுக்கு ரெடியாக வாங்க. சுனிதா வாங்க, எல்லாரும் வாங்க, ஏறி வாங்க, சீக்கிரம் வாங்க. கர்த்தர் நல்லவர். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை. நான் எல்லாரையும் பேர் பேராக கூப்பிடலை. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க. திலீப் பண்ணாங்க. ஆமாம், இவங்க எல்லாம் தான் என்னுடைய பில்லர். வாங்க முரளி அண்ணாங்க. முரளி அண்ணா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும்.
ஆ வாங்க. இந்த மனுஷன்தான் இங்கே இருந்து, இந்த மனுஷனும் இந்த திலீப் அண்ணா வந்து அந்த சேரு பின்னாடி பேக்ரவுண்டு எல்லாமே ரெண்டே ரெண்டு பேர் தான் பண்ணியிருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர். இடம் பத்தியாச்சா? ஆமாம் வெஸ்லி, நல்ல ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும். இது என் லைஃப் லாங் மெமரின்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாத்தையும் கூப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஸ்டேஜில் இடம் பத்தாது, நானே பாதி இடத்த அடைச்சிட்டு நிற்கிறேன். ஸோ அதனால் கர்த்தர் கிரியை செய்வாராக. இந்த பிள்ளைகளோடு இதை நான் பிரதிஷ்டை பண்ணுறேன். அந்த பாட்டு உங்கள் வீட்டுகளுக்குள்ள வரும்போது அற்புதம் நடக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் எந்த காடுலையும் பாடலை, ஏதோ ஒரு காடுல பாடியிருக்கேன். ஆனால் அது மகிமையா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் கிரியை செய்வார். என்ன எனக்கு ஆடியோ எடுத்தவன் வாழ்க்கையை வெறுத்துட்டு போயிட்டான். வீடியோ எடுத்தவன் ஐயையோ திணறிட்டான். ஆனாலும் நான் சொன்னேன், யாரு திணறினாலும் நான் பாடியே ஆவேன். நான் பாடுனா பிசாசு ஓடும். எவன் கேட்குறானா இல்லையோ ஆண்டவர் கேட்பாருங்க. அல்லேலூயா. ஸோ அதனால் நான் இதில் இப்போ ஒரு தடவை ப்ளே பண்ணுவேன். இன்னைக்கு பாட மாட்டேன். இன்னைக்கு அடுத்த மாதம் நான் இதை பாடுவேன். ஏன் தெரியுமா? இதை நீங்கள் பார்த்து அடுத்த மாதம் இந்த பாடல் உங்களுக்கு செஞ்ச அற்புதத்தை என்கிட்ட வந்து சொல்லுங்க. நான் அன்னைக்கு உங்களுக்கு இதே மாதிரி பாடி காட்டுறேன். அல்லேலூயா. ஸோ அதனால் எல்லாரும் கொஞ்சம் கரங்களை உயர்த்தி தயவு செஞ்சு எங்களுக்காக வேண்டி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமென். இங்க பாருங்க, நான் இந்த ஊழியத்தை ஆரம்பித்த போது எல்லாரும் சொன்னாங்க, எப்படி நீ இதை ஆரம்பிப்ப, யார் உனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு. ஒன்னே ஒன்று இருந்தது, பரலோக தகப்பன் என் கூட இருந்தா. அல்லேலூயா. ஆமா, அதனால இந்த பிள்ளைங்க எல்லாம் ஒரு நாளும் காசுக்காகவோ இல்லாட்டி நான் ஏதாவது பண்றதுக்காகவோ ஒன்றுக்காகவும் இல்லை, உயிரை கொடுத்து எனக்காக வேண்டி ஊழியத்துக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் அன்பான நிஷாந்தா, கோபமான நிஷாந்தான்னு அவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ திட்டுனாலும் அண்ணா தான் திட்டுறாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வேலை செய்கிறவங்க. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம இதை ஜோம் பண்ணி வெளியிட போகிறோம். கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமென். நான் எவ்வளோ பெரிய ஊழியக்காரனை கூப்பிட்டு பிரதிஷ்டை பண்ணுறதை விட கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர். அல்லேலூயா. எல்லாரும் நினைப்பீங்க, டிஷ்யூ பேப்பரை தொடச்சிட்டு நம்ம எங்கே எறிவோம்? குப்பையில எறிவோம். ஆனா ஆண்டவர் நம்ம குப்பையில விழலைங்க. அவர் குப்பையில குப்பை அது யார் தெரியுமா? கர்த்தருடைய கரம். அல்லேலூயா. அங்க இருந்து கர்த்தர் என்னை கோபுரம் வரையும் உயர்த்தி இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்பிக்கை சேனல் என்ன, இன்னைக்கு நிறைய மீட்டிங்க்கு தானா போன் வந்து கூப்பிடுறாங்க, ரெண்டு நாள் என் சர்ச்சுக்கு வாங்கன்னு. நான் தான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் கிரியை செய்வார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் கிரியை செய்வாராக. இதை நீங்க பிடிச்சுக்கோங்க எல்லாரும். நான் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் ப்ளே பண்ணுங்க. கர்த்தர் கிரியை செய்வாராக. அதுல கொஞ்சம் அழகா தெரிவேன், சரியா? சரி, எல்லாருக்கும் தெரியுதா அது? சரி, கர்த்தர் கிரியை செய்வாரா. ஜெபம் பண்ணிடலாமா?
அன்பான நல்ல ஆண்டவரே, தகுதியில்லாத என்னை ஆண்டவர் இவ்வளவாய் தகுதிப்படுத்தினதற்காய் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இதை நான் ஒருபோது ஃபேமஸ் ஆகணும்னு போடலை. ஆண்டவரே, என்ன நிறைய பேருக்கு தெரியணும்னு நான் போடலை. என் கஷ்டத்தில் இருந்தபோது, எல்லாரும் என்னை தூஷித்த போது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீர் ஐயா. இந்த பாடல்களை இவர்கள் காதுகளிலே கேட்கும் போது அற்புதங்கள் நடப்பதாக ஆவியானவரே, ஷபரபா லபா, ஆவியானவர் இந்த நேரத்தில் இறங்கி வருவீராக ஆண்டவரே. அப்பா, இதை உம்முடைய நாம மகிமைக்காக பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தால் இதை நான் பிரதிஷ்டை பண்ணுகிறேன். எல்லாரும் சொல்லுங்க, உன்னை குறித்து சொல்லுங்க, உன்னை குறித்து. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, உன்னை குறித்து மகிமையான காரியங்கள் சொல்லப்படும். இதுதான் சங்கீதம் எண்பத்தி ஏழு மூன்று. நிறைய பேர் என்ன குறித்து என்ன சொன்னாங்க தெரியுமா? விளங்க மாட்டான், உருப்பட மாட்டான், நாசமா போயிருவான்னு நினைச்ச போதெல்லாம் கர்த்தர் சொன்னார், உன்னை குறித்து நான் மகிமையான காரியத்தை சொல்லுவேன்னு. அதுதான் அந்த பாடல். ஒருவேளை இங்க இருக்கிற உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்துல என்ன தப்பு தப்பா பேசுறாங்க பிரதர், ஓ என் வாழ்க்கையில நிறைய நிந்தையை அனுபவிக்கிறேன்னு இருந்தீங்கன்னா இந்த பாடல் உங்களுக்கு வரும். கர்த்தர் அற்புதத்தை செய்வாராக. இன்னைக்கு என் டீமோட சேர்ந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தால் இதை பிரதிஷ்டை பண்ணுகிறேன். ஷாஹா ரபா லபா. சத்துரு தோற்று போவானாக ஆண்டவரே. உம்முடைய மகிமை இறங்கட்டும், பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆமா, என்ன போட்டோ எடுத்துருங்க.
ஹலோ, என்னை குறித்து சொல்லுங்க. ஆமா, இன்னைக்கு என் மெசேஜ் கூட உங்களை குறித்து தான் இருக்கு. அல்லேலூயா. ஸோ அதனால மெசேஜும் இன்னைக்கு நல்லா வரும். சரி, இப்போ இயேசுவின் நாமத்தினால அந்த பாட்டை ப்ளே பண்றேன், யாரும் பயந்துடாதீங்க. ஸோ அதனால ஒரு தடவை தான் ப்ளே பண்ணுவேன். அடுத்து யூடியூப்ல நல்லா நீங்க எல்லாரும் அந்த பாட்டை என்னென்னலாம் ஆசீர்வாதம் வந்துச்சோ கமெண்ட்ல கீழே கொடுங்க. கர்த்தர் கிரியை செய்வார்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். உன்னை குறித்து மகிமையான காரியங்கள் சொல்லப்படும். தேவனின் நகரமே, மகாராஜாவின் நகரமே, தேவனின் நகரமே, மகாராஜாவின் நகரமே, உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். உன்னை குறித்து பாடுவார்கள், ஜீவ ஊற்று உன்னிலே உண்டு. உன்னை குறித்து பாடுவார்கள், ஜீவ ஊற்று உன்னிலே உண்டு. உன்னை குறித்து பாடியாடுவார்கள், ஜீவநதி உன்னிலே உண்டு. உன்னை குறித்து பாடியாடுவார்கள், ஜீவநதி உன்னிலே உண்டு. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேலுள்ள பட்டணம் நீ, மறைவாக இருக்காதே. மலை மேலுள்ள பட்டணம் நீ, மறைவாக இருக்காதே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். பரவி போகும் மாறுகள் நீ பாய்ந்து சென்றிடுவா. பரவி போகும் மாறுகள் நீ பாய்ந்து சென்றிடுவா. உன் வானாந்திரமே செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே. உன் வானாந்திரமே செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே. உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். உன்னை குறித்து மகிமையான விசேஷம் சொல்லப்படும். தேவனின் நகரமே, மகாராஜாவின் நகரமே, தேவனின் நகரமே, மகாராஜாவின் நகரமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சங்கீதம் எண்பத்தி ஏழு மூன்று, தேவனுடைய நகரமே உன்னை குறித்து மகிமையான விசேஷங்கள் வசனிக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் நீங்கள் தோல்விகளையும் நெருக்கத்தையும் கஷ்டத்தையும் சந்தித்திருப்பீர்களா? வாழ்க்கையிலே பிரச்சனைகளையும் நெருக்கங்களையும் நீங்கள் சந்தித்திருப்பீர்களானால் இந்த பாடலின் வரிகள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாக நிறைவாக இருக்கும். உன்னை குறித்து உன்னை குறித்து உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான கேள்விகளோடு பிரச்சனைகளோடு நீங்கள் இருப்பீர்களானால் இந்த பாடலுடைய வரிகள் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆதலால் தேவன்தாமே உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.